Welcome Bangalore to Salem. இன்றைக்கி அமாவாசை நாள். நான் கொஞ்சம் லேட்டாக தாங்க எழுந்திரிச்சேன். லேட்டாக எழுந்திரிச்சு வீடு கூட இன்றைக்கி தான் துடைச்சேன். காலையிலே துடைச்சிட்டு குளிச்சுட்டு பிறகு காய்கறி வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் மருமக ஹெ அவ்வளோ ஹெல்ப் பண்ணா. அவள் காய்கறி நறுக்கி நறுக்கி கொடுத்தா நான் சமையல் அறையில் போய் சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. கொஞ்சம் லேட்டாக எந்திரிச்சதுனால நான் இது குளிர்காலம், அதனால தான் லேட்டாக எந்திரிச்சிட்டேன். சரி, முதல்ல நம்ம பாயசம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் மக்ரோனி எடுத்து மக்ரோனி பாயசம் பண்ணலான்னு சொல்லி பாருங்கள், மக்ரோனி வாஷ் பண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ வந்து சாம்பார் வந்து வெள்ளை பூசணியும் உருளைக்கிழங்கும் போட்டு அது மட்டுமே போட்டு சாம்பார் சாம்பார் தூள் உப்பெல்லாம் போட்டு கலந்து அது ஒரு பக்கம் வேக வச்சாச்சு. அது ஒரு பக்கம் வேகட்டும் ஒரு அடுப்புலன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அடுப்பு வந்து கொஞ்சம் ந சரியாக வே இது ஃப்ளேம் வர்றதில்ல, கொஞ்சம் லீக் ஆகுது. அந்த அதாவது அது கொஞ்சம் ரிப்பேர் அவ்வளோதாங்க. அதனால் அதில் கொஞ்சம் சிம்மில் வச்சு தான் அதில் செய்ய முடியும். இப்போ நான் பாருங்கள், சேமியா கொஞ்சம் போட்டுட்டேன் அதில் பாயசத்தில். அது இது மக்ரோனி வெந்துருச்சு. வெ வெந்த பிறகு தான் சேமியா போடணும். அப்புறம் சர்க்கரையும் போட்டு பிறகு நல்லா வெந்துருச்சு. இப்போ கடைசியாக நான் சூடான பால் அதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். சூப்பராக இருந்துச்சுங்க பாயசம். இப்போ ஏலக்காவும் தட்டி போட்டாச்சு. இப்போ நான் முந்திரி திராட்சை வறுத்து போடணும், அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. அப்புறம் திராட்சை முந்திரி போட்டாச்சு. இப்போ அது ஒரு பக்கம் இறக்கி வச்சிடணும். பருப்பு ஒரு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி பழமும் அதுவும் போட்டு இப்போ நான் வெந்த காயோடு அதை சேர்த்து கலந்துட்டு ஒரு தாளிப்பு அதுக்கு கொடுத்துட வேண்டியது தான். புளி கொஞ்சம் ஊற்றி தாளிப்பு அதுக்கு நான் கொடு கொடுக்க போகிறேன். நான் ஒன் பை ஒன்னாக காட்ட முடியாது, எல்லாமே என்ன செய்கிறேனோ அதை அப்படியே நான் லைவில் காட்டுற மாதிரி தான் காட்டிகிட்ருக்கேன். அப்போ தான் வந்து புதுசாக செய்கிறவங்க வந்து இந்த மாதிரி செய்ய ஆரம்பிப்பாங்க. அதாவது புதுசாக அடுப்படையில் ஏதோ ஒரு விசேஷம்னா செய்கிறதுக்கு இப்போது பெண்களுக்கு ஐயோ என்னடாப்பா பண்ணுறதுன்னு நினைப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி சமையலெல்லாம் பார்த்தாங்களான்னா டக்குன்னு கேட்ச் பண்ணி டக்குன்னே செஞ்சுருவாங்க. பாருங்கள், தாளிப்பு கொடுத்தாச்சு. அது ஒரு அவ்வளோதாங்க. அது ஒரு பக்கம் இறக்கி வச்சிட வேண்டியது தான். இப்போ நான் வெங்காயம் போட்டு தாளிச்சிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி அவரைக்காய் போட்டிருக்கேன். வெங்காயம் கடுகெல்லாம் தாளித்து அவரைக்காய் போட்டு கொஞ்ச நேரம் பெரட்டி விட்டுட்டு அப்புறம் மிளகாத்தூள் மல்லித்தூள் தாங்க. இதுக்கு வேறு எதுவுமே ஆட் பண்ணலங்க. இஞ்சி பூண்டு அதெல்லாம் ஆடே பண்ணல. இப்படியே இருந்தால் தாங்க அவரைக்காய் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதுக்கு இஞ்சி மட்டுமே போட்டேன் வாழைக்காய்க்கு.
இஞ்சி தட்டி போட்டிருக்கேன். இஞ்சி அதாவது சாரி பூண்டு மட்டுமே தட்டி போட்டிருக்கேங்க, இஞ்சி போடலை. அது ஒரு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டுமே போட்டு செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நான் பூண்டு மட்டுமே தட்டி போட்டு செஞ்சேன், சூப்பராக இருந்தது. இப்போ நான் பாருங்கள், அவரைக்காயில் தண்ணி ஊற்றி அது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ இன்னொரு மூணாவது அடுப்பில், நடு அடுப்பில் வந்து நான் பரங்கிக்காய் வெங்காயம் தாளிச்சிட்டு பச்சை மிளகா, பழுத்த பச்சை மிளகா தாங்க இருந்தது, அதையும் போட்டு இது பரங்கிக்காய் தாளிச்சிட்ருக்கேன். அதுக்கு கொஞ்சம் இது வெல்லம் போடணுங்க, கடைசியாக தான் போடணும். மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு வெல்லம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஒருத்தர் கட் பண்ணி கொடுக்க கொடுக்க நம்ம இப்படி டக்கு டக்குன்னு செஞ்சிடலாங்க. நானே கூட ஒரே ஒரு தீ இருந்து ஆறு ஏழு பொரியல் பண்ணியிருக்கேங்க. பொங்கல் அப்போல்லாம் ஒரு முன்னாடி கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன், நானே நின்று ஒருத்தியே செய்வேங்க. ஒவ்வொரு காயாக அறுத்து டக்கு டக்குன்னு செஞ்சுருக்கிறேன். ஒம்பது மணிக்கெல்லாம் நான் சாமி கும்பிட்டுடுவேன். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அப்போல்லாம் நான் வீடியோ எடுத்ததில்லை. இப்போ பாருங்கள், ரசமும் ரெடி பண்ணிட்டேன். த்ரீ மினிட்ஸ் ரசம் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அதே மாதிரி த்ரீ மினிட்ஸ் ரசமே தாங்க. அதுக்கு முன்னாடியே ரெண்டு டூ மினிட்ஸே இருக்கும். அதுக்குள்ளே டக்கு டக்குன்னு அதையும் செஞ்சுட்டேன். புளியெல்லாம் கரைச்சி வச்சுருந்த சாம்பார் இருக்கு இல்லைங்களா, எல்லாம் ஊற்றி எல்லாம் அதை ரெடி பண்ணிட்டேன். இப்போ அவுத்திக்கீரைங்க, முக்கியமாக அவுத்திக்கீரை போட்டே தீரணுங்க, செஞ்சே தீரணுங்க. அப்போ தான் நான் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு உகந்தது. மாதம் ஒரு தடவை நம்ம அது சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. இப்போ வடைப்பருப்புங்க, நான் வடைப்பருப்பு அதாவது பட்டாணி பருப்பு தான் ஊற வச்சுருந்தேன், அது மட்டுமே ஊற வச்சுருந்தேன். இப்போ வெங்காயம் கொத்தமல்லி தழை அதிகமாக போட்டு கருவேப்பிலை வரமிளகா தான் அங்கே போடுவேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்பவுமே வரமிளகா போட்டு தான் செய்வேன். பச்சை மிளகாய் எனக்கு கொஞ்சம் சேராதுங்கிறதுனால இப்போ போட்டு பெருசு பெருசாக வடையை சுட்டு எடுத்தாச்சுங்க. ஒரு அடசல் எடுத்துகிட்டு அதன் பிறகு என் மருமகிட்ட சொல்லிட்டேன், நீயே சுட்டுருமா அப்படின்னு சொல்லி அவளும் சுட்டுட்டா. எல்லாமே ரெடி ஆகிடுச்சிங்க. தயிர் புற ஊற்றி வச்சுருந்தேன், அதையும் எடுத்து இங்கே வச்சுட்டு சாமியும் கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்ட பிறகு தான் நான் ஃபோட்டோவே எடுத்தேன். புதுசாக வீட்டுக்கு வந்த மருமகள்களெல்லாம் இந்த மாதிரி டக்கு டக்குன்னு செய்யறதுக்கு கற்றுக்குங்க. இந்த மாதிரி சேனலை பார்த்து நீங்கள் சீக்கிரமாக செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. Thank you for வாட்சிங்.